அண்ணா.
மாமா.
சிவானி அக்கா, இது யாருன்னு தெரியுதா? பானுவோட அப்பா, உங்க அப்பா அம்மாவை கொன்ன கொலைகாரன்.
தெரியும் சிவஸ்ரீ, ஆடு தானா வந்து வலையில சிக்கும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனாலும் ஒரு ஆடு தான் வந்திருக்கு, இன்னொரு ஆடு இன்னும் வரலையே. இவனை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே கோவம் மண்டைக்கு ஏறுது. அப்படியே எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே இவனை.
சிவானி அக்கா, பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா இப்போதைக்கு இவன் மட்டும் தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கான். அந்த இன்னொரு ஆள் எங்க இருக்கான்னே தெரியல. அப்புறம் மிச்சம் அந்த ரெண்டு முகம் தெரியாத ஆள் யாருன்னே தெரியல. அவங்களெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா இவனால தான் முடியும். அதனால இப்போதைக்கு நம்ம இவனை எதுவுமே பண்ணக்கூடாது.
நீ சொல்றதும் சரிதான் சிவஸ்ரீ, நானும் அதை தான் யோசித்தேன். இப்போ நம்ம பழி வாங்க வேண்டியது இவனை கிடையாது.
என்ன காயத்ரி இதெல்லாம்? என் பொண்ணை ஒன்னு நம்பி விட்டுட்டு போனதுக்கு இதுதான் தண்டனையா?
அண்ணே, அப்படிலாம் இல்லைண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைண்ணே. அப்பா, அப்பா பானுப்பா, அப்பா, அப்பா பானு, அப்பா பானு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலப்பா. என்கிட்ட கூட சொல்லாம இப்படி பண்ணிட்டாப்பா. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா.
அழாத எமிலி, அப்பா வந்துட்டேல, நான் பாத்துக்கிறேன்.
பானு இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
காயத்ரி, உன்னை நம்பி என் பொண்ணை விட்டுட்டு போனதுக்கு இதுதான் நீ பாத்துக்கிற லட்சணமா?
அப்படிலாம் இல்லைண்ணே, எப்பயும் போலதான் பேசி சிரிச்சுட்டானே இருந்தா. இதனால இப்படி பண்ணானே தெரியலண்ணே. சிவஸ்ரீ, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என் கூட வா.
ஆனா அக்கா, இப்ப எப்படி?
வா சிவஸ்ரீ, நான் சொல்றேன்.
சரிங்கக்கா. அடடே, வா சிவானி, உனக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்க வாங்க. ஓ, சிவஸ்ரீ சேர்த்து கூட்டு வந்திருக்கியா? ரொம்ப சந்தோஷம்.
அருண், நீ உன்னோட எல்லையை தாண்டி போயிட்ட. இனிமேல நான் உன்னை சும்மா விட்டேனா அது நான் செய்யற பெரிய தப்பு.
ஆமா சிவானி, இது வரைக்கும் நீ தப்பு தானே செஞ்சுட்டு இருந்த. உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ச்சீ, உன்னை போய் நான் எப்படி சின்ன வயசுல ஃப்ரெண்டா எடுத்துக்கிட்டேன்னு தெரியல. ஹே ஹே ஹே, கோவப்படாத சிவஸ்ரீ. எப்படியோ சிவானிக்கு நிறைய பவர்ஸ் கிடைச்சிருச்சு. அதனால என் கதை முடிய போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, எப்படியோ சாக போறோன்றது உறுதியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சமாச்சும் வலியை கொடுத்துட்டு போவேனா? அதுக்கு தான் அதை பண்ணேன். சிவானி, உனக்கு எப்படின்னு தெரியல. சசி வீட்ல உன்னோட அன்பு புருஷன் அதான் ஆதித்யா வீட்ல தனியால இருக்கான். அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஹே, என்ன பிளாக்மெயில் பண்றியா? பிளாக்மெயில் பண்றதுக்கு நீ ஃபர்ஸ்ட் உயிரோட இருந்தா தானே?
பிளாக்மெயில் பண்ணலமா, வார்னிங் கொடுக்கறேன். அப்படி என்ன வார்னிங் நீ கொடுக்க போற? ஐயோ, அது எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்? சரி, இருந்தாலும் நீங்க கேக்குறீங்களேன்றதுக்காக சொல்றேன். நீளமா ஒரு குச்சி இருக்கும். அதுல இருந்து மல்லிகைப்பூவோட ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். அதுல கொஞ்சமா நெருப்ப பத்த வச்சாலே போதும், ஆள தூக்குற மாதிரி ஸ்மெல் வரும். அது பேரு கூட ஊதுபத்தி. அதுல கொஞ்சமா இல்ல தாராளமா விஷத்தை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அத மட்டும் யாராச்சும் ஸ்மெல் பண்ணாங்க, அடுத்த நிமிஷமே அதை எப்படி என் வாயால சொல்றதுன்னு தெரியல. சிவஸ்ரீ, அந்த அகர்பத்தி, அது அகர்பத்தியா ஊதுபத்தியான்னு தெரியல, அந்த பத்தி எங்க இருக்குன்னு தெரியுமா? உன்னோட ரூம்ல தான். அதுவும் அது பொருத்தியே இருக்கு. சப்போஸ் ஆதித்யா மட்டும் அந்த ரூம்குள்ள போனானா என்ன ஆகுறது? வாய மூடு. என்ன விட்டா இஷ்டத்துக்கு பேசிட்டே போற? சரி சரி, நான் எதுவும் பேசல. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்பா. அதுக்கப்புறம் அவனை காப்பாத்துறதும் இல்ல எனக்கு என்னன்னு விடுறதும் உன் கையில தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. உங்களுக்கு அந்த ரெண்டு கொலைகாரங்க தானே யாருன்னு தெரியும். மூணாவது கொலைகாரங்க யாருன்னு தெரியாது. அது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. சரி, நீங்க தான் என்ன பேச வேணாம்னு சொல்லிட்டீங்களே, நான் எதுவும் பேசலப்பா. அந்த மூணாவது கொலைகாரன் யாருன்னு நாலாவது கொலைகாரனுக்கு கூட தெரியாதுன்னா பாத்துக்கயே.
டேய், ஒழுங்கு மரியாதை சொல்லு, யார் அந்த நாலாவது கொலைகாரன் சொல்லுடா.
ஐயோ நாகராணி, ரொம்ப பயமா இருக்கு நாகராணி. என்ன எதுவும் பண்ணிடாதீங்க நாகராணி. நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் நாகராணி அப்படின்னு மட்டும் சொல்லுவேன்னு நினைக்காத.
உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏ கழுகு, நிறுத்து. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
உன் கையால என் உயிர் போக கூடாது. அதுக்கு நானே இடிச்சுக்கிட்டு செத்துருவேன்.
சரி, அந்த நாலாவது கொலைகாரர் யாருன்னாச்சும் சொல்லு.
மாட்டேன், சொல்ல மாட்டேன். இப்ப அத அந்த நாலாவது கொலைகாரன் நினைச்சா மட்டும்தான் முடியும். இப்ப அந்த ரகசியம் என்னோட முடிஞ்சு போயிடும்.
வேணாம் அருண், நிறுத்து. இப்படிலாம் பண்ணாத.
என்ன சிவானி, உனக்கு தெரியாதா? ஒரு கழுகுக்கு அடி பட்டுச்சுன்னா, அதுவும் மண்டையில அடிபட்டுச்சுன்னா, அது தானா சரியாகலனா அந்த கழுகுக்கு ரொம்ப நேரம் உயிர் இருக்காதுன்னு உனக்கு தெரியாது? இன்னும் கொஞ்ச நேரத்துல என் உயிர் போயிடும். ஆனா உன்னையும் அந்த நாகமணியும் சும்மா விட மாட்டாங்க. அந்த நாகமணிய கண்டிப்பா எடுப்பாங்க. உன்னையும் சும்மா விட மாட்டாங்க. உங்க அம்மா அப்பா போன இடத்துக்கே உன்னையும் அனுப்பி வைப்பாங்க. மறந்துடாத. உன்னால அவங்க நாலு பேரையும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அருண்!
ஆனா நான் மறுபடியும் வருவேன், கண்டிப்பா வருவேன். அப்போ உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
அருண்!
சிவானி அக்கா, என்ன இப்படி ஆயிடுச்சு?
சிவஸ்ரீ, நீ முத வீட்டில் போய் பாரு. ஆதித்யாக்கு ஏதாச்சும் ஆயிருக்க போகுது. சீக்கிரம் போ.
ஆனா அக்கா, அருண்.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போய் என்னாச்சுன்னு பாரு போ. இவரை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கக்கா.
அருண், அருண்! ச்சே, போகும்போது கூட ஒரு நல்ல வேலை தான் செஞ்சுட்டு போயிருக்கான். இந்த பரபரப்பில் நான் நாகமணியை பற்றி யோசிக்கவே மறந்துட்டேன். முத நம்ம அதை போய் தேடி கண்டுபிடிக்கணும். என்ன சிவஸ்ரீ சொல்கிற? ஆதித்யாவுக்கு ஒன்றும் இல்லையா? எல்லா இடத்துலையும் பாத்தியா? என்ன சொல்கிற நீ? அப்புறம் எதுக்கு அருண் அப்படி சொன்னா? ஒருவேளை நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காகவா இருக்குமோ? ஆனால் எதுல இருந்து டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறான்? ஆ சரி சிவஸ்ரீ, நான் இப்போ குருஜியை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கேன். ஆ இல்லை இல்லை, நீ வர வேண்டாம். ஆ நீ வீட்டிலே இரு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே வீட்டில் இல்லைன்னா தேடுவாங்க, அதனால தான் சொல்கிறேன். ம், எது நடந்தாலும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஆ ஆ ஓகே, ஆ ஓகே, பாய். என்னவா இருக்கும்? எதனால அருண் அப்படி பண்ணியிருப்பான்?